Praise the Lord. இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களை செய்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துதல். இந்த யூடியூப் மூலியமாய் உங்களை சந்திப்பதை மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் உங்களோடு என்னோடும் பேசுவாராக. நம் கண்களை மூடி ஜெபிப்போம். நல்ல தகப்பனே, இந்த வேளையிலும் நீர் எங்களோடு இடைபடும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். அப்பா, நீர் எங்களோடு பேசும். உம்முடைய வார்த்தைக்காய் ஏங்கி இருக்கிறோம், எங்கிருக்கிறோம். இந்த நாட்கள் எங்களோடு பேசும்படியாக ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். இந்த நாட்களிலே நாம் எடுத்துக்கொள்வோம். ஒன்று நாளாகமம் நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனம். யாபேஸ் இஸ்ரவேல் தேவனை நோக்கி, யாபேஸ் இஸ்ரவேல் தேவனை நோக்கி அவர் சொல்கிறார், நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடி அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். அல்லேலூயா. யாபேஸ் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். யாபேஸ் இஸ்ரவேல் தேவனை நோக்கி. இந்த வேளையிலே நாம் நோக்க வேண்டும். இன்றைக்கு இந்த கொள்ளை நோய் நாட்களிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு அநேகர் யார் யாரையோ நோக்கி கொண்டிருக்கிறாங்க, எதையோ நோக்கி கொண்டிருக்கிறாங்க. இன்றைக்கு அநேகருக்கு ஒரு நோக்கம் இருக்குது, நோக்கி பார்க்குறாங்க. மருத்துவரை நோக்கி பார்க்குறாங்க. இன்றைக்கு அநேகர் இந்த பொருளாதார இழப்பினால் யாரையோ நோக்கி பார்க்குறாங்க. உதவி வராதா என்று நோக்கி பார்க்குறாங்க, சுகம் கிடைக்காதா என்று நோக்கி பார்க்குறாங்க. ஆனால் யாபேஸ் இருந்த யாபேஸ் என்றால் துக்கம், துக்கத்தின் நாட்கள் யாபேஸ் இஸ்ரவேலை தேவனை நோக்கி அவன் நோக்கி பார்த்தான். நோக்கி பார்ப்பது என்பது ஒருவன் இன்னொருவரை நோக்கி பார்க்கிறது, ஒருவன் இன்னொருவனை நோக்கி பார்க்கிறது. இன்றைக்கும் ஜாபேஸ் இஸ்ரவேல் தேவனை நோக்கி, ஆமாம், மனிதனாகிய யாபேஸ் இஸ்ரவேல் தேவனை நோக்கி ஜெபிக்கிறான், நோக்கி பார்க்கிறான். இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களை செய்கிற தேவனை நோக்கி பார்க்கிறான். நாமும் கூட இந்த வேளையிலே நாம் இஸ்ரவேல் தேவனை நோக்கி பார்ப்போம். இஸ்ரவேல் தேவன் நம்மளை ஆஸ்வதிப்பார். யாபேஸ் துக்கத்தோடு இருக்கிறான். தேவரீர் என்னை ஆஸ்வதியோ, தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு நான் வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளை செய்தார். இன்றைக்கும் இந்த கொள்ளை நோய் நாட்களில் அநேக கொள்ளை நோய், வித்தியாச வித்தியாசமான கொள்ளை நோய்கள், பேரழிவு பாருங்கள். ஒரு பக்கம் இயற்கையினால் மழையினால் அநேக இடங்களிலே அழிவு உண்டாயிருக்கிறது. ஒரு பக்கம் நோயினால், ஒரு பக்கம் வருமானம் இல்லாத ஜனங்கள் கதறி கொண்டிருக்கிறாங்க. ஆனால் யாபேசை போல நாமும் இஸ்ரவேல் தேவனை நோக்குவோமா? நாம் நோக்கி பார்க்கும்போது தேவன் நம் ஜெபத்தை கேட்டு நமக்கு பதில் அருளுகிறவராக இருக்கிறார். இந்த வேளையிலே அவர் நமக்கு உதவி செய்வார். நீங்கள் அவரை நோக்கும்போது அவர் உங்களுக்கு பதில் கொடுக்கிறவராய் இருக்கிறார். யாபேஸ் மாத்திரமா? யாபேஸ் மாத்திரம் இல்லைங்க. தானியேல், ஆமாம், ஒரு ராஜா நாட்கள் இருக்கும்போது ராஜா சொப்பனத்துக்கு அர்த்தம் கேட்கிறான். அர்த்தம் சொல்லாதவன் அழிக்கப்படும் என்ற அந்த கொடிய ராஜாவின் நாட்கள் இருக்கும்போது தானியேல் இஸ்ரவேல் பரலோக தேவனை நோக்கி அவன் ஜெபிக்கும் போது அந்த சொப்பனத்தின் அர்த்தத்தை கொடுத்தார். ஒருவேளை கலங்கி கொண்டிருக்கீங்களா? ஒன்றும் புரியாமல் தவித்து கொண்டிருக்கீங்களா? பரலோக தேவனை நோக்கி நிற்கும்போது தேவன் உங்களுக்கு உதவி செய்வார். ஆமாம், உதவி செய்கிற தேவனாக இருக்கிறார். அவரை நோக்கி பார்ப்போமா? தானியேல் மாத்திரமா? எசேக்கியா மரண வியாதி, மரண வியாதியில எசேக்கியா கலங்கி நிற்கிறார்.
எஸ் ஏசாயா முப்பத்தி எட்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தில் எசேக்கியா சோர்வமாய் திருப்பி பரவ தேவனை நோக்கி அவன் கலங்குறான். ஆனால் அஞ்சாம் வசனம் சொல்லுகிறது, ஆமாம், ஏசாயா எசேக்கியாவை நோக்கி, நீங்கள் தேவனை நோக்கும்போது தேவன் உங்களை நோக்குவார். ஏசாயா எசேக்கியாவை நோக்கி பார்த்து உன் விண்ணப்பத்தை கேட்டார், உன் கண்ணீரை கண்டார், உனக்கு பதினைந்து வருஷம் உன் ஆயுள் சக்கரத்தை பலப்படுத்தினார். இன்றைக்கும் வியாதியை மாற்றுகிறவர், துக்கத்தை மாற்றுகிறவர், ஆமாம், அங்கலாய்க்கிற தானியேலுடைய நிலைமையை மாற்றுகிறவர். இன்றைக்கும் நீங்கள் நானும் அவர் நோக்கி பார்ப்போமா? அவர் உங்களுக்கு எனக்கு உதவி செய்வார். நோக்கி பார்ப்பது என்பது ஜெபம். நாம் ஜெபிக்கும் போது தேவன் பதில் கொடுக்கிறவார் இருக்கிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வாய்மொழியாய் சொன்ன அவருடைய வாயிலிருந்து வந்த வார்த்தை, ஆமாம், பரலோக தேவனை நோக்கி ஜெபிங்க. பரமண்டல ஜெபத்தை குறித்து சொல்லியிருக்கிறார், பரலோக ஜெபத்தை குறித்து சொல்லியிருக்கிறார். தேவன் நமக்கு உதவி செய்வார். நம் கண்களை மூடி ஜெபிப்போமா? அவர் நோக்கி பார்க்கும்போது இயற்கை சூழ்நிலைகள் துக்கங்கள் மாறும். கண்களை மூடி ஜெபிப்போம். ஆமாம், கண்களை மூடுவோம். நல்ல தகப்பனே, இந்த வேளையிலே நாங்கள் உம்மை நோக்கிறோம். தானியேல் உம்மை நோக்கினான், அந்த யாபேஸ் உம்மை நோக்கினான், எசேக்கியா உம்மை நோக்கினான். நாங்களும் இந்த வேளை நோக்கிறோம். இந்த வேளை சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க எந்த சூழ்நிலை இருந்தாலும், துக்கத்தோடு இருந்தாலும், மரணப்படுக்கையில் இருந்தாலும், தானியேலை போல அங்கலாய்த்து இருந்தாலும் அதை மாற்றும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தால் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன்.